இணைந்து நுழைவது போன்ற ஒரு தோற்றம் அளிக்கின்றது.
எண்ணும் எழுத்தும். இது மட்டும் இல்லாம நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், மகளிர் கட்டணமில்லா பேருந்து வசதி, 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தேசிய திறனாய்வு தேர்வு, 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு ஊடக திறனாய்வு தேர்வு, 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தேசிய திறனாய்வு தேர்வு, 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்வு. இதுக்கும் மேலாக குடும்ப தலைவிக்கு மாதம் மாதம் ரூபாய் 1000 ரூபான்னு இப்படி என்னென்ன பல திட்டங்களை செஞ்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஆஹா, அற்புதம்.
அக்கா, நம்ம தமிழக அரசினை கொண்டாடுற வண்ணமா ஒரு பாட்டு பாடிடலாமா? சக்க போட நம்ம இப்போ நமது நாட்டுல சத்தியமா பார்க்கல இதுக்கு முன்னால பல திட்டங்களை செய்துதான் மகிழ வச்சாங்க. நம்ம நாட்டோட வளர்ச்சிய உயர்த்தி வச்சாங்க. சக்கப்போடு போட்டாங்களே நமது நாட்டுல, சத்தியமா பார்க்கல இதுக்கு முன்னால பல திட்டங்களை செய்துதான் மகிழ வச்சாங்க. நம்ம நாட்டோட வளர்ச்சிய உயர்த்தி வச்சாங்க.
சிறப்பிக்கும் வண்ணமா ஒரு பாட்டு பாடிடலாமா?
உங்களுடைய பிள்ளைகளை இங்கே அனுப்பியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தரமான ஆசிரியர்கள், தரமான கல்வி இங்கே தரப்படுகிறது என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு, அடையாளம். இன்றைக்கு பெற்றோருக்கு எந்த விதமான சுமையும் வைக்காமல் நாம் ஒரு பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற இடம் அரசு பள்ளிகள் தான். இன்றைக்கு இங்கே நீங்கள் அணிந்திருக்கிற சீருடைகள், அதே போல் புத்தக பைகள், ஷூ, இன்னும் டை, இன்னும் சொல்ல போனால் பேனா, இப்படி எழுதுகோல், இப்படி புத்தகங்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போனால் தனியார் பள்ளியிலே நீங்கள் வைத்திருக்கிற இதையே 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் கொடுத்து உங்களுடைய பெற்றோர் வாங்கி தர வேண்டும். ஆனால் அரசு பள்ளியிலே நீங்கள் படிக்கின்ற பொழுது ஒரு நயா பைசா கொடுக்காமல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதையெல்லாம் உங்களுக்கு வாங்கி தந்து இன்றைக்கு அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகளை விட தரமானவையாக அமைந்திருக்கின்றன என்று எடுத்துக்காட்டுகின்ற வகையிலே எல்லா விதமான அடிப்படை வசதிகளையும் உங்களுக்கு செய்து தந்திருக்கிறார். வரை படிக்கின்ற நம்முடைய அரசு பள்ளியாக இருந்தாலும் அரசு உதவி பெறுகிற பள்ளியாக இருந்தாலும் அங்கே படிக்கின்ற மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை தந்து உலகத்துக்கே வழிகாட்டி இருக்கிற ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே உங்கள் பெற்றோருடைய சுமையை குறைக்கிறீர்கள். காலை உணவும் இங்கே கிடைக்கிறது, மதிய உணவு கிடைக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் இன்றைக்கு எண்ணி பார்க்கின்ற பொழுது நீங்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும். வீட்டிலே இருந்து இங்கே பள்ளிக்கு வருவதற்கு உங்களுக்கு நேரம் அதிகமாகும், நடந்து வர வேண்டும். எனவே அவற்றை தவிர்ப்பதற்காக, ஏன்னா +1 +2 தான் உங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியமான இடம். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்ற படிப்பு. படிக்கின்ற பொழுது நம்முடைய கால நேரம் விரயமாகிவிடக்கூடாது, வீணாகிவிடக்கூடாது என்பதற்காக +1லேயே உங்களுக்கு 11ஆம் வகுப்பிலேயே விலையில்லா மிதிவண்டியை தந்து அதன் மூலமாக நீங்கள் பள்ளிக்கு வருகிற கால அளவை குறைத்து தருகிற அரசு தான் இந்த அரசு. உங்களுடைய பெற்றோர்கள் இன்றைக்கு இந்த ஒரு வண்டியினுடைய விலை ஏறக்குறைய இன்றைக்கு என்னவென்று சொன்னால் 4900 ரூபா. ஒரு விலையில்லா மிதிவண்டியினுடைய விலை 4900 ரூபாய். தனியார் பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் உங்களுடைய பெற்றோரை நீங்கள் இதற்காக அவர்களுக்கு ஒரு சுமையை தராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக 4900 ரூபாய் விலையிலே உள்ள விலையில்லா மிதிவண்டியை உங்களுக்கு தருகிற அரசு தான் தமிழ்நாடு அரசு. நடந்து வரணும்னு சொன்னால் ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். ஆனால் சைக்கிளில், அதாவது விலையில்லா மிதிவண்டியிலே நீங்கள் வந்தீர்களேயானால் கிட்டத்தட்ட 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் வந்துடலாம். காலையில் அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம், 1 மணி நேரம் உங்களுக்கு ஒரு நாளைக்கு படிப்பதற்கு கூடுதலாக கிடைக்கிறது. அதோடு இல்லாமல் 11 12 வகுப்புகளை முடித்து விட்டு போகும்போது அந்த விலையில்லா மிதிவண்டி நன்றாகவே இருக்கும். அதை உங்களுடைய தாயார் உபயோகிக்கலாம், சகோதரி உபயோகிக்கலாம், சகோதரன் உபயோகிக்கலாம், அப்பா உபயோகிக்கலாம், யார் வேணாலும் உபயோகிக்கலாம். அடுத்து நிச்சயமாக ஒரு 10-15 வருஷத்துக்கு அந்த வண்டி நன்றாகவே இருக்கும். இதே உங்கள் குடும்பத்துக்கும் அது பயன்படக்கூடிய ஒன்று. காலையில் தாயார் காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு அதை எடுத்துகிட்டு போகலாம். அப்பா மாலை நேரத்தில் எங்கேயாவது வெளியே போக வேண்டும் என்றால் எடுத்து செல்லலாம். ஒரு திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களாலே அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம். உங்களுடைய பயத்தை போக்கி, அச்சத்தை போக்கி, என்னால் இதை சாதித்து காண்பிக்கக்கூடியவனாக நான் வர முடியும் என்கின்ற நிலைப்பாட்டை உங்களுக்கு உருவாக்குவதற்காக தைரியத்தை தருகின்ற அந்த திட்டம் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையிலே உறுதுணையாக அமையும். அதன் மூலமாக உயர்கல்வி படிப்பதற்கு சரியான வழியை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். இங்கே கூட 2 மாணவர்கள், அவர்கள் இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியிலே அரசு இடஒதுக்கீட்டிலே ஹரீஷ் என்கின்ற மாணவனும் லோகேஸ்வரன் என்கின்ற மாணவனும் அரசு மருத்துவக் கல்லூரியிலே இன்றைக்கு அரசு பள்ளியிலே படித்து அந்த 7.5% கோட்டாவிலே அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். எனவே அந்த 7.5% இடஒதுக்கீடு என்பது இன்றைக்கு பொறியியல் கல்லூரிக்கும் உண்டு, அதை போல வேளாண் கல்லூரிக்கு உண்டு, அதை போல வெட்டரினரி காலேஜுக்கு உண்டு, சட்டக்கல்லூரிக்கு உண்டு. எல்லா கல்லூரிகளிலேயும் அரசு பள்ளியிலே படித்து விட்டு சென்றால் நமக்கு 7.5% உள் ஒதுக்கீடும் அங்கே இருக்கிறது, பொது ஒதுக்கீடும் இருக்கிறது. எனவே எதிலேயாவது ஒன்றில் நம்மால் இடம் பிடித்து விட முடியும். மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. எனவே வாய்ப்புகள் அதிகமாக உள்ளவர்கள் அரசு பள்ளியிலே படிப்பவர்கள் தான். இன்றைக்கு இந்தியாவினுடைய தலைசிறந்த IAS, IPS அதிகாரிகளாக யாரை எடுத்துக்கொண்டாலும் அவர்களை கேட்டால் நாங்கள் அரசு பள்ளியிலே படித்தவர்கள் என்று தான் சொல்லுவார்களே தவிர வேறு வெளியே இருந்து படித்ததாக சொல்ல மாட்டார்கள்.
7 ஆண்டுகள் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து 7 மாணவ.